Hello makkaley, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி Eswari lifestyle என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஆட்டு ரத்தம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்படி தான் கட்டி கட்டியாக பெரிய பீஸாக இருக்கும். இதை இப்படி கையை விட்டு பிணைஞ்சா குட்டி குட்டி பீசஸாக விழுந்துடும். ஒவ்வொருத்தவங்க அருகாமனையை வச்சு வெட்டுவாங்க. நான் கையை வச்சே இப்படி பிணைஞ்சிருவேன். பிணைஞ்சாலே குட்டி குட்டி பீஸாக கட் ஆயிரும். இன்றைக்கி வந்து நம்ம ஆட்டு ரத்த பொரியல் தான் பண்ண போகிறோம். எப்படி ப நான் ரொம்ப நாளாக இந்த வீடியோ போடணும் போடணும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ரத்தம் கிடைக்கல, இன்றைக்கி தான் கிடச்சி. சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதுக்குள்ளே வீடியோ போடுறோம். இப்படி பெரிய பெரிய துண்டாக இருக்கும். நம்ம இப்படி நசுக்கும் போது அது குட்டி குட்டி பீசஸாக ஆயிரும். பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ரத்த பொரியலுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுனிங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு பெரிய சைஸு பல்லாரி வெட்டி இப்போ பாத்திரத்தில் போட்டிருக்கோம். ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி வெட்டியிருக்கோம். அதை நல்லா வசக்கி விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வசங்கியாச்சு. இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது அரைச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சதை நம்ம சேர்த்துக்கிடுவோம். அதை நல்லா பச்சை வாசனை போகிறதுலையும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. ம் நல்லா வசங்கிடுச்சு. நம்ம நம்ம கழுவி வச்சுருக்க ரத்தத்தை போட்டுடலாம். இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கிடணும்.
அந்த தேங்காய் கொஞ்சம்.
நம்ம ரத்தத்தை ஊற்றியாச்சு. நம்ம கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடணும். நல்லா ரத்தம் நல்லா வேகணும். அது வேகட்டும். நம்ம மசாலா என்னென்ன சேர்க்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். தேங்காய் சேர்த்துக்கணும். ஒரு அரை மூடி தேங்காய் நான் திருவி எடுத்திருக்கேன். இது வந்து கறி மசாலா பட்டை, பெருஞ்சீரகம், பட்டை, பூவு எல்லாம் சேர்ந்துருக்கு. இதையும் போட்டுக்கலாம். வத்தப்பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கணும். மஞ்சப்பொடி ஒரு டீஸ்பூன். இதை எல்லாத்தையும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா தண்ணி வற்றி இதாகி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா தண்ணி வற்றிடுச்சு. கொஞ்சோன்னு மிளகு பொடி போட்டுக்கணும், பெப்பர் பொடி போட்டுக்கணும். இப்போ அரைச்ச அரைப்பை தூக்கி மேலே வச்சிடணும். அரைப்பை மேலே வச்சுட்டு இப்படி தள்ளி விடணும். இப்படி ஒதுக்கி விட்டுட்டு கறி மசாலா பொடி லேசாக மேலே தூவிக்கிடணும். தூவிட்டு அதுக்கப்புறம் மல்லி செடி, புதினா, கருவேப்பிலை மூணு வெட்டி வச்சதை வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். பாத்திரத்தை மூடி வச்சதை எடுத்து பார்த்துடலாம். இப்போ இந்த மசாலாலாம் இறங்கி இதாக இருக்குது.
பைசா சேர்த்து வருவான்னு வரமாட்டான்.
கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கிளறி விட்டுக்கணுவோம்.
மாட்டு குறுக்கில் பேசி
நல்லா கிளறி விட்டுக்கிடணும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. வற்றி நல்லா இதில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட தயாராக இருக்குது. ம் காத்தி காத்தி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
பர்ஃபெக்ட், சூப்பர்.
நல்லா இருக்கா? ம்
ஃபர்ஸ்ட் இந்த இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு சா- சாப்பிடுங்க,
ஆ,
ம் ம்
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ம்.
Hello makkaley, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.